ஹலோ வணக்கம் friends, welcome to Manavan Academy. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டிஎன்பிஎஸ்சி நியூ சிலபஸ் படி ஆறாம் வகுப்பு புதிய புத்தகத்திலிருந்து பிரித்து எழுதுக மற்றும் சேர்த்து எழுதுக என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், நிலவு ப்ளஸ் என்று என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். விடை நிலவென்று. அதாவது பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக நீங்கள் பார்க்கும்போதோ அவங்க பிரித்து எழுத கொடுத்துருந்தாங்கன்னா நீங்கள் சேர்த்து எழுதணும். நீங்கள் சேர்த்து எழுதிட்டு அதை வந்து நீங்கள் பிரித்து பாருங்கள். இது மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ரெண்டாவது பாருங்கள், தமிழ் ப்ளஸ் எங்கள். ரெண்டாவது பாருங்கள், தமிழ் ப்ளஸ் எங்கள் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் தமிழ் எங்கள். அடுத்து பாருங்கள், அமுது என்று என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது அமுது ப்ளஸ் என்று. அடுத்து பாருங்கள், செம்பயிர் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது செம்மை ப்ளஸ் பயிர். அடுத்து பாருங்கள், செந்தமிழ் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது விடை செம்மை ப்ளஸ் தமிழ். அடுத்து பாருங்கள், பொய்யகற்றும் என்னும் சொல்லை பொய்யகற்றும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பொய் ப்ளஸ் அகற்றும். அடுத்து பாருங்கள், பாட்டு ப்ளஸ் இருக்கும் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் பாட்டு ப்ளஸ் இருக்கும் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் பாட்டு இருக்கும். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், எட்டு ப்ளஸ் திசை என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். விடை எட்டு திசை. அடுத்து பாருங்கள் அடுத்து பாருங்கள் தொன்மை என்னும் சொல்லின் பொருள். இது வந்து சொற்பொருளில் வர வேண்டியது. விடை பழமை. அடுத்து பாருங்கள், இடப்புறம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது இடப்புறம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது விடை இடம் ப்ளஸ் புறம். அடுத்து பாருங்கள், சீரிழமை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது விடை சீர்மை ப்ளஸ் இளமை. அடுத்து பாருங்கள், சிலம்பு ப்ளஸ் அதிகாரம் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். சிலம்பு ப்ளஸ் அதிகாரம் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் சிலப்பதிகாரம். அடுத்து பாருங்கள், கணினி ப்ளஸ் தமிழ் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். கணினி ப்ளஸ் தமிழ் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். விடை கணினி தமிழ். அடுத்து பாருங்கள், வெங்குடை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது விடை வெண்மை ப்ளஸ் குடை. அடுத்து பாருங்க, பொற்கோட்டு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. பொற்கோட்டு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. விடை பொன் ப்ளஸ் கோட்டு. அடுத்து பாருங்க, கொங்கு ப்ளஸ் அலர் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். கொங்கு ப்ளஸ் அலர் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். விடை கொங்கலர். அடுத்து பாருங்க, அவன் ப்ளஸ் அலிபோல் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். விடை அவனலிபோல். அடுத்த கொஸ்டின் பாருங்க, நன்மாடங்கள் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. நன்மாடங்கள் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. விடை நன்மை ப்ளஸ் மாடங்கள். அடுத்து பாருங்க, நிலத்தின் இடையே என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. நிலத்தின் இடையே என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. விடை நிலத்தின் ப்ளஸ் இடையே. அடுத்து பாருங்க, முத்து ப்ளஸ் சுடர் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். முத்து ப்ளஸ் சுடர் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். விடை முத்துச்சுடர். அடுத்து பாருங்க, நிலா ப்ளஸ் ஒளி என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். நிலா ப்ளஸ் ஒளி என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். விடை நிலா ஒளி. அடுத்து பாருங்க, தட்பவெட்பம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. தட்பவெட்பம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. விடை தட்பம் ப்ளஸ் வெப்பம். அடுத்து பாருங்க, வேதி உரங்கள் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. வேதி உரங்கள் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. வேதி ப்ளஸ் உரங்கள். அடுத்து பாருங்க, தரையிறங்கும் தரை ப்ளஸ் இறங்கும் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். தரை ப்ளஸ் இறங்கும் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் தரையிறங்கும். அடுத்து பாருங்க, வழி ப்ளஸ் தடம் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். வழி ப்ளஸ் தடம் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் வழித்தடம். அடுத்து பாருங்க, ஓய்வறை என்றும் சொல்லை அடுத்து பாருங்க ஓய்வறை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. விடை ஓய்வு ப்ளஸ் அற. அடுத்து பாருங்க, ஏன் ப்ளஸ் என்று என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். விடை ஏன் என்று. அடுத்து பாருங்க, ஔடதம் ப்ளஸ் ஆம் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். ஔடதம் ப்ளஸ் ஆம் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். விடை ஔடதமாம். அடுத்து பாருங்க, ஆழக்கடல் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. ஆழக்கடல் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. விடை ஆழம் ப்ளஸ் கடல். அடுத்து பாருங்க, விண்வெளி என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. விடை விண் ப்ளஸ் வெளி. அடுத்து பாருங்க, நீலம் ப்ளஸ் வான் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். நீலம் ப்ளஸ் வான் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். விடை நீலவான். அடுத்து பாருங்க, இல்லாது ப்ளஸ் இயங்கும் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். இல்லாது ப்ளஸ் இயங்கும் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். விடை இல்லாது இயங்கும். அடுத்த கொஸ்டின் பாருங்க, கண்டறி என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. விடை கண்டு ப்ளஸ் அரி. அடுத்த கொஸ்டின் பாருங்க, செயல் ப்ளஸ் இயக்க என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். செயல் ப்ளஸ் இயக்க என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். விடை செயல் இயக்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க, நின்றிருந்த என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. நின்றிருந்த என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. விடை நின்று ப்ளஸ் இருந்த. அடுத்த கொஸ்டின் பாருங்க, அவ்வுருவம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. அவ்வுருவம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. விடை ஆ ப்ளஸ் உருவம். அடுத்த கொஸ்டின் பாருங்க, மருத்துவம் ப்ளஸ் துறை என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். மருத்துவம் ப்ளஸ் துறை என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். விடை மருத்துவத்துறை. அடுத்த கொஸ்டின் பாருங்க, இடமெல்லாம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைக்கும் சொல். இடமெல்லாம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. இடம் ப்ளஸ் எல்லாம். அடுத்த கொஸ்டின் பாருங்க, மாசற என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. மாசற என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. விடை மாசு ப்ளஸ் அற. அடுத்த கொஸ்டின் பாருங்க, குற்றம் ப்ளஸ் இல்லாதவர் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். குற்றம் ப்ளஸ் இல்லாதவர் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். விடை குற்றம் இல்லாதவர். அடுத்த கொஸ்டின் பாருங்க, சிறப்பு ப்ளஸ் உடையார் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். சிறப்பு ப்ளஸ் உடையார் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். விடை சிறப்புடையார். அடுத்த கொஸ்டின் பாருங்க, கைப்பொருள் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. கைப்பொருள் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. விடை கை ப்ளஸ் பொருள். அடுத்து பாருங்க, மானம் ப்ளஸ் இல்லா என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். மானம் ப்ளஸ் இல்லா என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். விடை மானமில்லா. அடுத்த கொஸ்டின் பாருங்க, பசியின்றி என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைக்கும் சொல். பசியின்றி என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைக்கும் சொல். விடை பசி ப்ளஸ் இன்றி. அடுத்த கொஷின் பாருங்கள். படிப்பறிவு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. படிப்பறிவு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது படிப்பு ப்ளஸ் அறிவு. அடுத்த கொஷின் பாருங்கள். காடு ப்ளஸ் ஆறு என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். காடு ப்ளஸ் ஆறு என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். விடை காட்டாறு. அடுத்த கொஷின் பாருங்கள். அறிவு ப்ளஸ் உடைமை என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். அறிவு ப்ளஸ் உடைமை என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் அறிவுடைமை. அடுத்த கொஷின் பாருங்கள். இவை ப்ளஸ் எட்டும் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். இவை ப்ளஸ் எட்டும் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். விடை இவை எட்டும். அடுத்த கொஷின் பாருங்கள். நன்றி அறிதல் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. நன்றி அறிதல் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. விடை நன்றி ப்ளஸ் அறிதல். அடுத்த கொஷின் பாருங்கள். பொறையுடைமை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. பொறையுடைமை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. விடை பொறை ப்ளஸ் உடைமை. அடுத்த கொஷின் பாருங்கள். பாட்டிசைத்து என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. பாட்டிசைத்து என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. விடை பாட்டு ப்ளஸ் இசைத்து. அடுத்த கொஷின் பாருங்கள். கண்ணுறங்கு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. கண்ணுறங்கு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. விடை கண் ப்ளஸ் உறங்கு. அடுத்த கொஷின் பாருங்கள். வாழை ப்ளஸ் இலை என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். வாழை ப்ளஸ் இலை என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். விடை வாழை இலை. அடுத்த கொஷின் பாருங்கள். கை ப்ளஸ் அமர்த்தி என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். கை ப்ளஸ் அமர்த்தி என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். விடை கையமர்த்தி. அடுத்த கொஷின் பாருங்கள். பொங்கல் ப்ளஸ் அன்று என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். விடை பொங்கல் அன்று. அடுத்த கொஷின் பாருங்கள். போகி பண்டிகை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. போகி பண்டிகை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. விடை போகி ப்ளஸ் பண்டிகை. அடுத்து பாருங்கள். பொருளுடைமை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. பொருளுடைமை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது.
விடை பொருள் ப்ளஸ் உடைமை. அடுத்த கொஷின் பாருங்கள். உள்ளுவது ப்ளஸ் எல்லாம் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். உள்ளுவது ப்ளஸ் எல்லாம் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். விடை உள்ளுவதெல்லாம். அடுத்த கொஷின் பாருங்கள். பயன் ப்ளஸ் இல்லா என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். பயன் ப்ளஸ் இல்லா என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். விடை பயனிலா. இது வந்து கேட்க வாய்ப்பு இருக்குது, இதை பார்த்துக்குங்க. அடுத்து கல்லெடுத்து என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. கல்லெடுத்து என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. விடை கல் ப்ளஸ் எடுத்து. அடுத்த கொஷின் பாருங்கள். நானிலம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. நானிலம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. விடை நான்கு ப்ளஸ் நிலம். இதுவும் கேட்க வாய்ப்பு இருக்குது, இதுவும் பார்த்துக்குங்க. அடுத்து நாடு ப்ளஸ் என்ற என்பதை பிரித்து எழுத கிடைக்கும் சொல். அடுத்த கொஷின் பாருங்கள். நாடு ப்ளஸ் என்ற என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். நாடு ப்ளஸ் என்ற என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். விடை நாடென்ற. அடுத்த கொஷின் பாருங்கள். களம் ப்ளஸ் ஏரி என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். களம் ப்ளஸ் ஏரி என்பதை சேர் சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். களம் ப்ளஸ் ஏரி என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். விடை களமேரி. அடுத்து பாருங்க. கதிர்சுடர் என்னும் சொல்லை கதிர்சுடர் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. விடை கதிர் ப்ளஸ் சுடர். அடுத்த கொஷின் பாருங்க. மூச்சடக்கி என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. மூச்சடக்கி என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. விடை மூச்சு ப்ளஸ் அடக்கி. அடுத்த கொஷின் பாருங்கள். பெருமை ப்ளஸ் வானம் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். பெருமை ப்ளஸ் வானம் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். விடை பெருவானம். விடை பெருவானம். அடுத்த கொஷின் பாருங்கள். அடிக்கும் ப்ளஸ் அலை. அடிக்கும் ப்ளஸ் அலை என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். அடிக்கும் ப்ளஸ் அலை என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். விடை அடிக்கும் அலை. அடுத்து பாருங்கள். மின்னணு என்னும் சொல்லை மின்னணு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. மின்னணு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. விடை மின் ப்ளஸ் அணு.
அடுத்த கொஷின் பாருங்கள். விரிவடைந்த என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. விரிவடைந்த என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. விடை விரிவு ப்ளஸ் அடைந்த. அடுத்த கொஷின் பாருங்கள். வணிகம் ப்ளஸ் சாந்து. அடுத்த கொஷின் பாருங்கள். வணிகம் ப்ளஸ் சாத்து என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். வணிகம் ப்ளஸ் சாத்து என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். விடை வணிகச்சாத்து. அடுத்த கொஷின் பாருங்கள். பண்டம் ப்ளஸ் மாற்று என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். பண்டம் ப்ளஸ் மாற்று என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். விடை பண்டமாற்று. அடுத்த கொஷின் பாருங்கள். நூலாடை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. நூலாடை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. விடை நூல் ப்ளஸ் ஆடை. அடுத்த கொஷின் பாருங்கள். எதிர் ப்ளஸ் ஒலிக்க என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். எதிர் ப்ளஸ் ஒலிக்க என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். விடை எதிரொலிக்க. விடை எதிரொலிக்க. அடுத்த கொஷின் பாருங்கள். தம் ப்ளஸ் உயிர் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். தம் ப்ளஸ் உயிர் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். விடை தம் உயிர். அடுத்து பாருங்க. இன்புற்று ப்ளஸ் இருக்க என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். இன்புற்று ப்ளஸ் இருக்க என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். விடை இன்புற்றிருக்க. அடுத்த கொஷின் பாருங்கள். தானென்று என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. தானென்று என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. விடை தான் ப்ளஸ் என்று. அடுத்த கொஷின் பாருங்கள். எளிதாகும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. எளிதாகும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. விடை எளிது ப்ளஸ் ஆகும். அடுத்த கொஷின் பாருங்கள். பாலை எல்லாம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. பாலை எல்லாம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. விடை பாலை ப்ளஸ் எல்லாம். அடுத்த கொஷின் பாருங்கள். இனிமை ப்ளஸ் உயிர் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். இனிமை ப்ளஸ் உயிர் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். விடை இன்னுயிர். விடை இன்னுயிர். அடுத்த கொஷின் பாருங்கள். மலை ப்ளஸ் எல்லாம் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். மலை ப்ளஸ் எல்லாம் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல்.
விடை மலையெல்லாம். விடை மலையெல்லாம். அடுத்து பாருங்கள், அதாவது ஆறாம் வகுப்பு புதிய புத்தகத்திலிருந்து பிரித்து எழுதுக மற்றும் சேர்த்து எழுதுக வந்து இவ்வளோ தான் கண்டென்ட் இருக்குது. அடுத்த வீடியோவில் ஏழாம் வகுப்பு பிரித்து எழுதுக மற்றும் சேர்த்து எழுதுக பார்க்கலாம். Okay, thank you.